அருமையற்ற வீடுல எருமையும் குடியிருக்காது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பொதுவா மாடுகள் அப்படின்றது செல்வத்தை குறிக்கும். எருமையும் ஒரு சிறந்த செல்வம் தான். ஏன்னா ஒரு மாடு வீட்டுல இருந்ததுன்னா அதுல இருந்து வர்ற பால், நெய் எல்லாமே அந்த வீட்டுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அருமையற்ற வீட்டுல எருமையும் தங்காது அப்படின்னா ஒரு ஒழுங்கு இல்லாத வீட்டுல எருமை மாடு கூட தங்காதான். ஏன்னா எருமை மாடு பொதுவா எதை பத்தியும் அதிகமா கவலைப்படாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது தன்னை பாதுகாத்துட்டு அது வாழ பழகிக்கும். ஆனா ஒழுங்கின்மையாக இருக்கிற வீட்டுல எருமைகள் கூட தங்காதான். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிறவங்க சரியான அன்பு காட்டல, சரியான அரவணைப்பு காட்டல, இல்லைன்னா அந்த எருமைக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கல அப்படின்னா கூட அந்த எருமை அந்த வீட்டுல தங்காது. அப்படி அந்த மாடு அங்க தங்கலைன்னா அந்த வீட்டுக்கு வர வேண்டிய செல்வமும் வராது. அதனால வீடை ஒழுங்கா வச்சுக்கணும், சுத்தமா வச்சுக்கணும், உள்ள இருக்கிறவங்க அன்போட நடந்துக்கணும். அப்பதான் நம்ம வீட்டுல செல்வம் அப்படின்றது தங்கும். இல்லைன்னா செல்வம் கூட நம்ம வீட்டுல நிலையற்றதா தான் இருக்கும். செல்வத்துக்கே நம்ம வீடு பிடிக்காம வீட்டை விட்டு போயிருமா? அப்படி ஒழுங்கின்மையா இருக்கக்கூடாது வீடு. அருமையற்ற வீடுல எருமையும் குடியிருக்காது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பொதுவா மாடுகள் அப்படின்றது செல்வத்தை குறிக்கும். எருமையும் ஒரு சிறந்த செல்வம் தான். ஏன்னா ஒரு மாடு வீட்டுல இருந்ததுன்னா அதுல இருந்து வர்ற பால், நெய் எல்லாமே அந்த வீட்டுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அருமையற்ற வீட்டுல எருமையும் தங்காது அப்படின்னா ஒரு ஒழுங்கு இல்லாத வீட்டுல எருமை மாடு கூட தங்காதான். ஏன்னா எருமை மாடு பொதுவா எதை பத்தியும் அதிகமா கவலைப்படாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது தன்னை பாதுகாத்துட்டு அது வாழ பழகிக்கும். ஆனா ஒழுங்கின்மையாக இருக்கிற வீட்டுல எருமைகள் கூட தங்காதான். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிறவங்க சரியான அன்பு காட்டல, சரியான அரவணைப்பு காட்டல, இல்லைன்னா அந்த எருமைக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கல அப்படின்னா கூட அந்த எருமை அந்த வீட்டுல தங்காது. அப்படி அந்த மாடு அங்க தங்கலைன்னா அந்த வீட்டுக்கு வர வேண்டிய செல்வமும் வராது. அதனால வீடை ஒழுங்கா வச்சுக்கணும், சுத்தமா வச்சுக்கணும், உள்ள இருக்கிறவங்க அன்போட நடந்துக்கணும். அப்பதான் நம்ம வீட்டுல செல்வம் அப்படின்றது தங்கும். இல்லைன்னா செல்வம் கூட நம்ம வீட்டுல நிலையற்றதா தான் இருக்கும். செல்வத்துக்கே நம்ம வீடு பிடிக்காம வீட்டை விட்டு போயிருமா? அப்படி ஒழுங்கின்மையா இருக்கக்கூடாது வீடு.